Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமா வளர்ந்த வரலாறை 1931லேருந்து 1941 வரைக்கும் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். அது கண்டினியூ ஆகும். இருந்த போதும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு ஒன்று சொல்லலாம்னு இருக்கேன். அது என்னென்னா, திரையுலகில் மறைந்த மாணிக்கங்கள்ன்ற தலைப்பில் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் பற்றியும் சொல்லிக்கிட்டே வரப்போகிறேன். அது அப்பப்போ சொல்லிக்கிட்டே வர, நல்லா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. முதல்ல எம்கே தியாகராஜ பாகவதர் பற்றி சொல்கிறேன். அந்த காலத்தில் அன்றைய சினிமா உலகின் சுந்தர புருஷன்னு வர்ணிக்கப்பட்டவர் எம்கே தியாகராஜ பாகவதர். அவரது கவர்ச்சியில் மயங்காத ரசிகர்கள் ரசிகைகளே இல்லை. அவரது காலடி மண்ணெடுத்து ஆராதித்த ரசிகர்களின் எண்ணிக்கை ஏராளம். அவரது முடியழகில் லயத்த பலர் பூரித்தனர். அவரது தரிசனத்திற்காக ஏங்கி பல மணி நேரம் காத்திருந்தோர் பட்டியல் நீளமானது. பல படங்கள் அவரது இனிமையான பாட்டுகளால் மகத்தான வெற்றியை பெற்றன. பட உலகில் அவர் தொட்டதெல்லாம் தங்கம் என்ற நிலை இருந்தது. அவர் ரயிலில் பயணம் செய்கிறாருன்னாவே ரயில்வே ஸ்டேஷனு அல்லோல கல்லோலப்படும். அந்த நடிகரின் ஒரு படம் தீபாவளி ரிலீஸ் ஆச்சு. அவர் புகழ் ஆகாயத்தை தொடும் அளவுக்கு அந்த படம் மகோன்னத வெற்றியை கண்டது. எங்கு பார்த்தாலும் அவரை பற்றியே பேச்சு. அப்போதுதான் சற்றும் எதிர்பாராமல் அந்த அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துவிட்டது. ஒரு விபத்தில் முழங்காலில் பலமாக அடிபட்டு 15 நாட்கள் தீவிர சிகிச்சையில் இருந்தார். அப்போது அவருக்கு பழக்கமான ஒரு ஜோதிடர், உங்களுக்கு பயங்கரமான திருஷ்டி பட்டிருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடுமையான தோஷமும் சூழ்ந்திருக்குது, அதனால் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிவிட்டு போனார். திருஷ்டிக்கும் தோஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் செய்யலாமான்னு கேட்டார் அவரது சகோதரர். ஆனால் ஜோதிடர் அதற்கு பதிலேதும் கூறாமலே போய்விட்டார். இந்த சம்பவம் நடந்த 2.25 மாதங்களுக்குள் ஒரு கொலை வழக்கில் கைதாகி வழக்கு நடந்து 2.25 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். மறைந்த அந்த மாபெரும் இசை மேதை ஏழிசை மன்னர் எம்கே தியாகராஜ பாகவதர்னு போற்றப்பட்டவர். திருச்சி பாலக்கரையில் கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரிக்கு மகனாக பிறந்த தியாகராஜனுக்கு சின்ன வயசு முதலவே இசை, நாடகம், சினிமா ஆகியவற்றின் மீது அலாதி மோகம், அடங்காத தாகம். எஃப்ஜி நடேச ஐயர் மூலம் நாடகத்திலும் பொன்னு ஐயங்காரிடம் இசை பயிற்சியும் பயின்று 15 வயசிலேயே எஸ்பி சுப்புலட்சுமியுடன் ஜோடி சேர்ந்து நாடக மேடையில் பாடினார். நடித்த முதல் நாடகம் பவளக்கொடி. அதே கதையை கே. சுப்பிரமணியம் படமாக்கினார். 1934இல் பவளக்குடையில் இணைந்த எம்.கே. தியாகராஜ பாகவதர், பாபநாசம் சிவன் தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றிகளை குவித்து புகழ்கொடி நாட்டினார்கள். அந்த படத்துக்கு இசை ஜி. ராமநாதன். அடுத்து நவீன சாரங்கதாரா. மூணாவது படம் சத்தியசீலன். இதில் பாகவதர் பாடிய சிவபெருமான் கிருபை வேண்டும் பாட்டு நாடெங்கும் பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமாகியது. 1937இல் பாகவதர் நடித்த சிந்தாமணி அமோக வெற்றி பெற்றது. இதனால் சிந்தாமணி திரைப்படம் ஓடிய மதுரை ராயல் டாக்கிஸின் பெயரே சிந்தாமணி தியேட்டர்னு மாறிடுச்சு. ராதே உனக்கு கோபமும் ஆகாதடி, மாய பிரபஞ்சத்தில் ஆனந்தம் வேறில்லை, ஞானக்கண் ஒன்று இருந்திடும் போதினிலே ஆகிய பாடல்கள் செவிகளுக்கு கானாமிர்தமாக அமைஞ்சது. தொடர்ந்து பாகவதர் நடித்து பாடிய அம்பிகாபதி, திருநீலகண்டர், அசோக்குமார் மூன்றும் பாகவதரின் தேனிசையை திக்கெட்டும் சுமந்து சென்றன. திருநீலகண்டரில் தித்திக்கும் பக்தி ரச பாடல்கள் ரொம்ப அருமையாக அமைச்சிருந்தார். மாநில வாழ்வு பெறும் ஆனந்தம், உன்னை கண்டு மயங்காத பேர்கள் உண்டோ, இவை அனைத்தும் பாபநாசம் சிவனா உன்னை கண்டு மயங்காத பேர்கள் உண்டோ, சத்வ குணபோதன், இவை எல்லாமே பாபநாசம் சிவன் இயற்றி பாகவதர் பாடியது. சிவகவியில் பாகவதர் 19 பாடல்களை பாடினார். வதனமே சந்திரபிம்பமோ, அம்மா மனங்கணிந்து வள்ளலை பாடும் வாயால், சொப்பன வாழ்வில் மகிழ்ந்து, எல்லா பாடல்களும் ரொம்ப பிரபலமான பாடல்கள். தமிழ் திரை இசை வரலாற்றில் பொன்னேடு படைத்த படம் ஹரிதாஸ். சென்னை பிராட்வே தியேட்டரில் 3 தீபாவளிகளை கடந்து ஓடிய கோலாகல வெற்றி படம். மன்மத லீலையை வென்றார் உண்டோ இப்பாடலை பாகவதர் பாட TR ராஜகுமாரி ஆடினாங்க. அவர் பாடின பாட்டில் ஒரு பாட்டில் கொஞ்சமாவது கேட்போம், ரசிப்போம்.
மன்மதல் லீலையை வென்றாருண்டோ, மன்மதல் லீலையை வென்றாருண்டோ, என் மேல் உனக்கேனோ பராமுகம். மன்மதல் லீலையை வென்றாருண்டோ, என்ன.
1944இல் பாகவதர் வாழ்க்கையில் விதி விளையாடத் தொடங்கிச்சு. இந்து நேசன் ஆசிரியரான லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் 1945 பிப்ரவரி 12ஆம் தேதி பாகவதரும் கலைவாணர் NS கிருஷ்ணனும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து இருவருக்கும் ஆயுட்கால கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தங்கத்தட்டில் சாப்பிட்டவர், சில்கு உடைகளுக்கு சொந்தக்காரர், இசை எனும் சாம்ராஜ்யத்தில் சக்கரவர்த்தியாக திகழ்ந்தவர், அத்தர் ஜவ்வாது சென்ட்டு மணக்கும் பட்டான மேனி, இப்படிப்பட்ட பாகவதற்கு இப்படிப்பட்ட பரிதாப நிலை ஏற்பட்டது. இருவரும் தண்டனையை எதிர்த்து அப்பீல் செஞ்சாங்க. 2 ஆண்டுகள் 2 மாதங்கள் 13 நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு அப்பீலில் பாகவதரும் NSKவும் விடுதலை செஞ்சாங்க. விடுதலை ஆனதும் பாகவதரை மீண்டும் நடிக்க வைக்க பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் முயற்சி செஞ்சாங்க. ஆனால் விதி அவரை தொடர்ந்து வஞ்சித்தது. சொந்த படம் எடுக்க தீர்மானித்தார். நரேந்திரா பிக்சர்ஸ் என்னும் சொந்த கம்பெனி தொடங்கி ராஜமுக்தி என்ற படத்தை அவரே தயாரித்தார். அதன் திரைக்கதை வசனத்தை புதுமை பித்தன் எழுத பானுமதி கதாநாயகியாக நடிக்க ராஜா சந்திரசேகர் டைரக்ட் செஞ்சார். CR Subbaraman இசை அமைச்சார். ராஜமுக்தியில் எம்ஜிஆர் மகேந்திரவர்மன்ற சின்ன வேஷத்தில் நடித்தார். அப்போது அவர் பெயர் MG Ramachandar. 1948 வெளியான ராஜமுக்தியும் தோல்வியே தழுவியது. பாகவதரின் அடுத்த படம் Amarakavi. Bhagavathar TR Rajakumari, NS Krishnan, T A Madhuram, Lalitha Padmini நடித்தாங்க. ராஜாராணி கதை இப்படமும் வெற்றி பெறவில்லை. அமரகவிக்கு பிறகு பாகவதர் நடித்து வெளிவந்த படம் ஷியாமலா, எஸ் வரலட்சுமி கதாநாயகி. இப்படமும் படுதோல்வி அடைஞ்சது. 5 வருஷத்துக்கு பிறகு 1957 பாகவதரின் புது வாழ்வு வெளியானது. இதன் மூலம் தனது வாழ்க்கையில் புது வாழ்வு தொடங்கும்னு எதிர்பார்த்த பாகவதருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இப்படமும் பெரிய தோல்வியே சந்தித்தது. இப்படத்தில் பாகவதர் செஞ்ச பெரிய தவறு அவரே படத்தை இயக்கியது. பாகவதர், மாதுரி தேவி, லலிதா, TS Balaiah நடிச்சிருந்தாங்க. பாகவதற்கு இப்படம் புது வாழ்வை தராமல் மாறாக பெரிய வீழ்ச்சியே விளைவித்தது. அவரது கடைசி படம் சிவகாமியும் படுதோல்வி அடைஞ்சது. இதன் படப்பிடிப்பின் போது அவருக்கு கண் பார்வையும் மங்கிவிட்டது. அவருக்கு கடைசி காலத்தில் சுத்தமாக கண் பார்வையும் போய் சிவகாமி படப்பிடிப்பில் அவரது பாட்டுக்கு கூட அவரால் சரியாக வாயசிக்க முடியாமல் தவிச்சார். கடைசியில் 1959 நவம்பர் 1ஆம் தேதி பாகவதர் மறைந்தார்.
அடுத்தது திரையுலகில் மறைந்த மாணிக்கங்கள் வரிசையில் எம்ஆர் ராதா, பத்மினி, வைஜெயந்தி மாலா, அஞ்சலி தேவி, டிஆர் ராஜகுமாரின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் வளர்ச்சி தான் எங்களுடைய வளர்ச்சி. நன்றி, வணக்கம். Chennai Patrika TV நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.